திமுகவுக்கான அறிக்கை அல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களை அவருடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு அறிக்கை. அறிக்கையை பார்த்தீங்கன்னா ஏமாற்றம், ஏமாற்றம், ஏமாற்றம் தான் அந்த அறிக்கை. காரணம், ஒவ்வொரு ஆண்டும் நமக்கான நிதி பகிர்வு ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் நம்மக்கிட்ட வாங்கக்கூடிய வரி பணத்தில் நிதி பகிர்வு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 41% தான் இருந்துச்சு. அந்த 41% தான் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் 2%, 3%, 5%, 10% அவங்கவுங்க பிடித்த மாநிலத்திற்கெல்லாம் அவங்க பிரித்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த விகிதம் கொண்டு வரும்போது நம்ம சொன்னோம் ஏற்கனவே, 41% என்பதை 50% நீங்கள் உயர்த்தி தர வேண்டும். இந்த 16வது நிதிக்குழுவினால் அதை நீங்கள் சரி செய்ய வேண்டும் என்று தான் தொடர்ந்து நம்ம அதை வலியுறுத்திட்டே இருந்தோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது மீண்டும் அது 41% அது வந்து தொடர்ந்து அந்த நிதி பகிர்வு வரும்போது நம்முடைய தமிழ்நாட்டிற்கு அதில் நாம் கொடுக்குற வரி பகிர்வு, நமக்கான வரியிலேருந்து வரக்கூடிய நிதி பகிர்வுன்னு பார்த்தீங்கன்னா 4.097% தான். ஸோ அடுத்த 5 ஆண்டுகளுக்கு இவ்வளோ தான் வரப்போகுது. இது கணக்கு படி பார்த்தீங்கன்னா, ஒப்பீட்டு கணக்குப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு வருஷத்துக்கு அவங்க கொடுத்துருந்தது, நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் அடிக்கடி சொல்லுவார் தெரியுமா, நம்ம 1 ரூபா கொடுத்தா 29 பைசா தான் தராங்க அப்படின்னு. இப்போ இவங்க இந்த பட்ஜெட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 5000 கோடி ரூபாய் நமக்கு வர வேண்டிய பணம் குறைய போகிறது. ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக எங்களுக்கு வர வேண்டிய 3548 கோடியை பற்றி எதுவும் சொல்லலை. அதில் மும்மொழி கொள்கைகள் கையெழுத்து ஒத்துக்கிட்டு கையெழுத்து போட்டால் தான் தருவேன்னு சொல்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் ஜல்ஜீவன் மிஷினை வந்து வெற்றிகரமாக செயல்படுத்தி அதுக்கு பாராட்டெல்லாம் பெற்றிருக்கிறோம். ஆனால் அதற்கான நிதின்னு பார்த்தீங்கன்னா 3112 கோடி ரூபாய் நமக்கு இன்னும் கொடுக்காம இருக்கிறார்கள். ஸோ அப்படி எல்லா விதத்துலையும் பார்த்தீங்கன்னா நாம் எதிர்பார்க்கக்கூடிய திட்டங்கள் பணம் வரும், இந்த இடம்னாச்சும் அட்லீஸ்ட் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா வழக்கமாக சொல்லக்கூடிய திருக்குறளும் இல்லை, வழக்கமாக நமக்கு எப்படி பணம் கொடுக்காம இருந்தாங்களோ அதை தான் இந்த தடவையும் அவர் செய்திருக்கிறார்கள். அதுதான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் பல விதத்தில் அதனுடைய கவலையும் தெரிவித்திருக்கிறார், கண்டிக்கவும் செய்திருக்கிறார். ஸோ அந்த அறிக்கையில் இருக்கின்ற அந்த சாராம்சம் தான் எங்களுடைய நிலைப்பாடு.